வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். உயிரால் இறை உணர்வோம் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். நாம் ஏற்கனவே உடல் எடை குறைப்பதற்கான பயிற்சியை போன பகுதியில் ஆரம்பித்திருந்தோம். இப்போ அதை தொடர்ந்து இந்த பகுதியிலையும் இருவேறு பயிற்சிகளை நம்ம செய்ய இருக்கிறோம். உட்கார்ந்த நிலையில் ஒன்றும் படுத்த நிலையில் ஒன்றுமா இரண்டு பயிற்சிகளை நாம் உடல் எடையை குறைப்பதற்கான வரிசையில் இப்போது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் முதல் பயிற்சி சுவாச பயிற்சியாகவும், இரண்டாவது பயிற்சி பவன முக்தாசனம் என்று சொல்லக்கூடிய ஆசனத்தையும் இணைத்து செய்ய இருக்கிறோம். அன்பர்களே, யோக பயிற்சி செய்வதற்கு முக்கியமாக நம்ம காற்றோட்டமான அறையை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். அதே போல் உடை வந்து தளர்வான உடையை நம்ம அணிந்திருந்தால் யோகா பயிற்சி செய்வதற்கு மிக வசதியாகவும் இருக்கும். அந்த பயிற்சியுடைய முழு அசைவுகளையும் நம்ம செய்வதற்கு வசதியாக இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் இந்த யோகா பயிற்சிக்கு முக்கியமாக தரை விரிப்பு அவசியம். அதே போல் உணவு சாப்பிட்டு குறைந்தபட்சம் மூன்று முதல் நான்கு மணி நேரம் ஆயிருக்கணும். இதெல்லாம் நாம் நிபந்தனைகளை புரிந்து கொண்டு இந்த பயிற்சிகளை செய்யும் பொழுது அதனால் முழு பலனையும் நாம் அடைய முடியும். அன்பர்களே, இந்த பயிற்சிகள் மிக மிக எளிமையானவை தான். ஆரம்பத்தில் கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் போக போக இந்த பயிற்சிகள் செய்ய செய்ய நமக்கு அதற்கான பக்குவமும் பயிற்சியில் தேர்ச்சியும் நமக்கு கிடைக்கும். அன்பர்களே, இப்பொழுது நாம் இந்த இரண்டு பயிற்சிகளில் முதலாக இருக்கக்கூடிய சுவாச பயிற்சியை பார்க்கலாம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். உயிரால் இறை உணர்வோம் அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்று நாம் பார்க்கக்கூடிய பயிற்சி உடல் எடையை குறைப்பதற்கான பயிற்சி. இந்த உடல் எடையை குறைப்பதற்கு நாம் இப்போ இந்த பயிற்சி எப்படி செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழங்கால்களை இரண்டு கைகளால் அழுத்தி வைத்துக்கொண்டு இந்த மாதிரி உடலை வைத்துக்கொள்ளலாம். அப்போது மூச்சு காற்றை வேகமாக உள்ளிழுத்து வெளியே விட போகிறோம். இப்போ எப்படி உள்ளே இழுக்கிறோம் அப்படின்னா, வயிற்று பகுதியை நல்ல உள்ளே இழுத்தோம் அப்படின்னு சொன்னாலே வேக வேகமாக வயிற்று பகுதியை உள்ளே இழுக்கிற அளவுக்கு சுவாசம் மூச்சு காற்று வெளியே வரும். ஸோ இதைத்தான் நம்ம தொடர்ந்து செய்ய போகிறோம். பயிற்சி இதுதான். அதாவது வயிற்று பகுதியை வேகமாக உள்ளே இழுத்து உள்ளே இழுத்து வெளியே விடுறோம். வயிற்று பகுதியை சுருக்கி விரிக்கிறோம். வேகமாக அடுத்தடுத்து தொடர்ந்து வயிற்று பகுதியை சுருக்கி சுருக்கி விரிக்கும் பொழுது சாதாரணமாகவே காற்று மூக்கின் வழியாக வயிற்றின் நுரையீரல் பகுதியில் இருக்கக்கூடிய காற்று முழுவதும் வெளியே வரும். அப்போது சுவாசம் வந்து நல்ல சீராகும், வயிற்றின் உள்ளுறுப்புகள்லாம் நல்ல பலமாகும். இதை வந்து ஆரம்பத்தில் ஒரு பத்து முதல் பதினைந்து முறை துவக்கத்தில் செய்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அதுக்கு பின்னால் போக போக தொடர்ந்து அந்த நேரத்தை, அதாவது செய்யக்கூடிய காலத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதை கூட்டிக்கிட்டே வரலாம். இப்போ பயிற்சி எப்படி செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், கைகளை முழங்காலோட ஒட்ட வைத்துக் கொள்கிறோம்.
முழங்கால் முட்டை பகுதியை இரண்டு உள்ளங்கைகளால் அழுத்தி வைத்துக்கொண்டு நம்ம மூச்சை வேகமாக இழுத்து விடுறோம், அவ்வளோதான். இப்போ மூச்சை வேகமாக உள்ளே இழுக்கும்போது கவனம் வந்து வயிற்று பகுதியில் தான் நம்முடைய கவனம் முழுமையாக இருக்குது. வயிற்று பகுதியை வேகமாக உள்ளே இழுத்து விடுறோம். இப்போ கைகளை வந்து முட்டு பகுதியில் வைத்தது போல் சின்முத்திரை பிடிச்சி ரெண்டு தொடைகள் மேலேயும் வைத்துக்கொள்ளலாம். ஆனாலும் அந்த மூட்டு பகுதியை கைகளை வைத்து பிடித்து செய்யும்போது கிடைக்கிற அந்த பலன் தான் ரொம்ப அதிகமாக நமக்கு இன்னும் நல்ல சுவாசத்தை உள்ளே இழுத்து வெளியே விடுறதுக்கான வசதி வாய்ப்பு கிடைக்கும். அன்பர்களே, வாழ்க வளமுடன். இந்த பயிற்சியின் செயல்முறையையும் இதனுடைய நன்மைகளையும் நல்ல மனதில் பதிய வைத்து கொண்டு மீண்டும் மீண்டும் நீங்கள் இதை சரியாக பார்த்தும் மனதில் பதிய வைத்தும் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால், இந்த பயிற்சி செய்ய செய்ய போக போக அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் நமக்கு தானாகவே வயிற்றினுடைய தேவையில்லாத சதைகள், வயிற்றுப்பகுதி மட்டும் இல்லாமல் உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத சதைகளும் குறையும், கொழுப்பு குறையும். அதே போல் மேலும் இந்த வயிற்று பகுதியில் எப்படி உள்ளுறுப்புகள் பலமாகுதோ அதே போல் நுரையீரல் விரிந்து கொடுப்பதனால, அதாவது வேகமாக மூச்சை இழுத்து விடும் பொழுது நுரையீரலுடைய கொள்ளளவு இன்க்ரீஸ் ஆகிறதுனால நுரையீரலுடைய பலமும் ஓங்கும். இதே போல் இந்த பயிற்சியில் இப்போ உணவு இருந்தும் பசி இல்லாத இருக்கும். இப்போ பசி ஏற்படுவதற்கு இந்த பயிற்சி வந்து நல்ல பசியை தூண்டக்கூடிய பயிற்சியாகவும் அமையும். உணவு கட்டுப்பாடும் தானாகவே ஏற்படும். இப்போ அதனால் இந்த பயிற்சியை வந்து எம்டி ஸ்டொமக்கில் தான் கண்டிப்பாக செய்யணும். உணவு அருந்திய பின்னால் எக்காரணம் கொண்டு இந்த பயிற்சியை செய்யக்கூடாது. எம்டி ஸ்டொமக்கில் கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் சாப்பிட்ட மூன்று மணி நேரத்திற்கு பின்னால் இந்த பயிற்சியை செய்தோன்னா ரொம்ப நன்மையாக இருக்கும். இது கிட்டத்தட்ட கபாலபதி பிராணாயாமம் போல தான் இருக்கிறது. இருந்தாலும் இந்த பயிற்சியில் சதையை எடையை குறைக்கக்கூடிய நன்மைகளும் அமைந்திருக்கிறது. அன்பர்களே, உடல் எடையை குறைப்பதற்கான இரண்டாவது ஆசனம் ஒன்று சொல்லியிருந்தோம், பவன முக்தாசனம். இது அர்த்தபவன முக்தாசனம், பவன முக்தாசனம் என்று இரண்டு நிலைகளாக நம்ம செய்ய இருக்கிறோம். இப்போ அர்த்தபவன முக்தாசனத்தில் முதல்ல வலது முழங்கால மடிச்சுக்கிறோம். இரண்டு கைகளாலையும் பிடித்து மூச்சை இழுத்துக்கிட்டே பிடிச்சுக்கிறோம். மூச்சை விடும் பொழுது தலைப்பகுதியை முன்புறமாக கொண்டு வந்து நெற்றியால் முழங்கால் மூட்டை தொடுறோம். கொஞ்சம் எவ்வளோ நேரம் கொஞ்ச நேரம் இருக்க முடியுமோ இருந்துட்டு மீண்டும் ரிலாக்ஸாக தளர்வாக கால்களை விடுவித்து நீட்டிக்கொள்கிறோம். இப்போ படுத்திருக்கிறோம். இப்போ அதே போல் வலது முழங்கால் செய்தது போல் இடது முழங்காலை மடிச்சுக்கிறோம். மூச்சை இழுத்துக்கிட்டே இரண்டு கைகளாலும் முழங்காலை மடிச்சுக்கிறோம், பிடிச்சிக்கிறோம். அதே போல் மூச்சை விட்டுக்கிட்டே தலைப்பகுதியை முன்புறம் கொண்டு வந்து நெற்றியால் முழங்காலை தொடுறோம். எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் இருந்துட்டு மீண்டும் கைகளால் கால்களை விடுவித்து நீட்டி கால் நீட்டி படுத்துக்கிறோம், ரிலாக்ஸாக படுத்துக்கிறோம். இதே போல் மாற்றி மாற்றி செய்வது வந்து அர்த்தபவன முக்தாசனம். இப்போ அர்த்தபவன முக்தாசனம் என்பது ஒரு காலை மட்டும் முழங்காலை மடித்து கைகளால் கோர்த்து பிடித்து கொண்டு நெற்றியால் முழங்காலை தொடுறது, மூட்டு பகுதியை தொடுறது தான் அர்த்தபவன முக்தாசனம்.
முழங்கால்களை மடக்கி இரண்டு கைகளால் கோர்க்கும்போது மூச்சை இழுத்துக்கிட்டும் திரும்ப தலைப்பகுதியை முன்புறமாக கொண்டு வந்து நெற்றியால் முட்டி பகுதியை தொடும்போது மூச்சை விட்டுக்கிட்டுமே பண்ணுறோம். இதையே மாற்றி மாற்றி செய்கிறோம். அடுத்து பவள முக்தாசனம். இரண்டு கால்களையும் மடக்கிக்கிறோம். இரண்டு கைகளால் கோர்த்து இரண்டு முட்டி பகுதிகளையும் மடக்கி வச்சுக்கிறோம். மூச்சை இழுத்துக்கிட்டே இப்போ மூச்சை விட்டுக்கிட்டே தலைப்பகுதியை தூக்கி நெற்றியால் இரண்டு முழங்கால்களையும் தொடுறோம். எவ்வளோ நேரம் இருக்க முடியுமோ அவ்வளோ நேரம் இருக்கிறோம். இப்போ உடலை முன்னும் பின்னுமாக ஒரு ஊஞ்சலில் ஆடுவது போல முன்னும் பின்னும் அசைக்கிறோம். இந்த மாதிரி முன்னும் பின்னும் நம்ம உடலை சுழற்றும் போது வயிற்று பகுதி நல்லா தளர்வடைகிறது. இதனால வாய்வு தொல்லை எல்லாம் குறைகிறது. இதை நம்மளால் எத்தனை முறை செய்ய முடியுமோ அத்தனை முறை செஞ்சுட்டு மறுபடியும் பழைய நிலைக்கே வந்துடுறோம். தலைப்பகுதியை முன்னாடி கொண்டு வந்து கீழே படுத்துக்கிறோம். இரண்டு கால்களையும் நீட்டி கைகளை ஓய்வாக வைத்துக்கிறோம். சிறிது நேர ஓய்வுக்கு பிறகு மறுபடியும் இரண்டு கால்களையும் மடக்கி இரண்டு கைகளால் கோர்த்து தலைப்பகுதியை முன்னாடி கொண்டு வந்து நெற்றி பகுதியால் முழங்கால் பகுதியை நாம் ஒட்ட வச்சுக்கிறோம். இப்போ நம்மளால் எவ்வளோ நேரம் இருக்க முடியுமோ இருந்துக்கிறோம். இதில் மூச்சை அப்படியே நிறுத்திக்கிறோம். இப்போ நம்ம இந்த பயிற்சியை பார்த்தோம் இல்லையா? அர்த்த பவன முக்தாசனம், பவன முக்தாசனம், இந்த இரண்டு பயிற்சிகளையும் நம்ம பார்த்தோம். முதல்ல அர்த்த பவன முக்தாசனம் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட வயிற்று சுத்தின சதை பகுதிகள் எல்லாம் குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இரண்டாவதாக பார்த்த பவன முக்தாசனம் செய்யும் பொழுது நம்ம அதில் உடலை முன்னும் பின்னுமா ஊஞ்சல் ஆடுவதும் போல நம்ம உடம்பு சுழற்றுறோம் இல்லையா? இந்த சுழற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னா வாயு தொல்லை குறையுது. அதாவது வயிறு சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும், மலசிக்கல், செரிமான கோளாறுகள், இது போன்ற எல்லா கோளாறுகளும் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. இந்த பயிற்சிகளை நம்ம செய்யும் போது, தொடர்ந்து செய்து வரும்போது நம்மளோட இடை எடை குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதில் நம்ம இரண்டு பயிற்சிகள் பார்த்தோம். முதல் பயிற்சியா மூச்சு, அந்த மூச்சை கவனிக்கும் போது அந்த மூச்சை அதிகமாக, அதாவது வேகமாக இழுத்து விடும்போது என்னாகும் அப்படின்னா நம்மளுக்கு அதிகமான கலோரிகள் குறைய வாய்ப்பு இருப்பதனால உடல் எடை அதிகமாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த இரண்டு பயிற்சிகளையும் நம்ம தொடர்ந்து செய்து வரும் பொழுது நம்மளது உடல் எடை அதிகமாக குறையும். இந்த இரண்டு பயிற்சிகளையும் செய்வது மட்டும் இல்லாமல் இதோடு சேர்ந்து நம்ம கண்டிப்பாக இறுதியில் உடலை தளர்த்துதல் பயிற்சி செய்யணும். அதை எப்படி செய்யணுங்கிறதையும் சொல்லிடலாம். நல்லா நிமிர்ந்து வானத்தை நோக்கி பார்த்து படுத்துக்கணும். இரண்டு உள்ளங்கைகளையும் வானத்தை நோக்கி வச்சுக்கணும். கால்களை ரொம்ப தளர்வாக வச்சுக்கணும். நம்மளோட தொடை பகுதி, தோள்பட்டை பகுதி, தலைப்பகுதி இதையும் மிகவும் தளர்வாக வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கண்களை மூடிக்கிறோம். நம்ம உள்ளுக்குள்ளாவே நம்ம மனசுலேயே நினச்சிக்கிறோம். நம்மளோட உடலை நம்ம தளர்வாக வச்சுக்கிறோம். அதாவது கால் பகுதியிலிருந்து, காலோட பாதத்திலிருந்து நம்ம தொடங்குறோம். கால் பாதங்களை மிக தளர்வாக வச்சுக்கிறோம். என்னோட கால் பாதம் மிகவும் தளர்வாக இருக்கிறது, ஓய்வு பெற்றுக்கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத மனதார நினச்சிக்கிறோம். அடுத்தது முழங்கால்.
அடுத்தது நம்மளோட இரண்டு தொடை பகுதி, நம்மளோட வயிற்று பகுதி முழுவதும். ஏன்னா நம்ம வயிற்று பகுதிக்கு தான் அதிகமான பயிற்சி கொடுத்துக்கிறோம். நம்மளோட வயிற்று பகுதி, அது உள்ளே இருக்கக்கூடிய உள் உறுப்புகள் அனைத்துமே அப்படியே தளர்வாக இருக்கதா நினச்சிக்கிறோம். அடுத்தது நம்மளோட மார்பு பகுதி முழுவதும். அடுத்தது பின்பக்கமாக பின்புறமாக முதுகு தண்டு, முதுகுப்புற பகுதி முழுவதும், அதற்கும் நம்ம அதிகமான வேலை கொடுத்தோம் இல்லையா, அது முழுவதும் ஓய்வாக இருக்கிறதா நம்ம மனதார நினச்சிக்கிறோம். அப்புறம் இரண்டு கைகள், அதாவது தோள்பட்டையுடன் கூடிய இரண்டு கைகளும் ஓய்வு பெறதாகவும், இரண்டு கைகளும் நல்ல புத்துணர்ச்சியும் புது தெம்பும் பெறதாகவும் நம்ம மனதார நினச்சிக்கிறோம். அப்புறம் நம்மளோட கழுத்து பகுதி முழுவதையும் மனதார நினச்சிக்கிறோம். அப்புறம் நம்மளோட தலைப்பகுதி முழுவதையும் மனதார ஓய்வு பெறுவதாக நம்ம மனதார நினச்சிக்கிறோம். இந்த பயிற்சியை இடைவிடாது தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள். இது எடை குறைவுக்கு மட்டுமல்லாமல் மன அமைதியை, நம்மளோட எண்ணங்களை குறைத்து நம்ம மனதை அமைதிப்படுத்துறதுக்கும் இது அதிகமாக உதவுது. இந்த தளத்தோடு நீங்கள் எப்பொழுதுமே இணைந்திருங்க. உயிரால் இறை உணர்வோம் அப்படிங்கிற இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.